ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மூலிகை செடி வந்து நாங்கள் எல்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது அடிபட்டால் இந்த மூலிகை சாறை தான் யூஸ் பண்ணோம். அதாவது எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு இந்த மூலிகை செடி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பொதுவாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மூலிகை செடிக்கு முருகன் பச்சிலைன்னு சொல்லுவாங்க. வாங்க நம்ம அதை விவரமாக பார்க்கலாம்.
இதுதான் மிருகம் பச்சிலை.
ம்
அடிபட்டா காயத்துக்கெல்லாம் போடுவாங்க.
ம் ம் என்ன காயத்துக்கு போடுவாங்க?
அடிபட்டா
அடிபட்டு ரத்தம் வந்தால் போடுவாங்களா?
ஆ,
இப்போ இந்த முருகன் பச்சிலையா? முருகன் பச்சிலை அழகாக வளர்ந்து கிடக்கு. நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும் இது. இந்த பச்சிலையை பார்த்துருப்பாங்க, எல்லா ஊர்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள்லாம் இப்படி தான் கிரிக்கெட் விளையாடிட்டு ஏதாவது அடிபட்டாச்சுன்னா இந்த பச்சிலை தான் எடுத்து அழகாக அந்த அடிபட்ட இடத்துல போட்டு புழிஞ்சு அப்படியே சாறு புழிஞ்சு அப்படியே அப்படியே புழிஞ்சு போடுவாங்க. அப்படியே சாறு வரும். நல்ல ஒரு மருத்துவ குணம். யாருக்கெல்லாம் தெரியுமாக்கா இந்த முருகன் பச்சிலை? எங்கள் ஊரில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுக்கு முருகன் பச்சிலைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் கமெண்டில் சொல்லுங்கள். முருகன் பச்சிலை நிறைய வளர்ந்து நிற்கிது, எல்லா இடத்துலையும் நிற்கிது. ஃபுல்லாக சும்மா கிடக்கும். ஆனால் இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல மேக்ஸிமம். இப்போ எல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் மருந்து, இங்கிலீஷ் மெடிசன் க்ரீமெல்லாம் எடுத்து போடுவாங்க.
மருந்து
இதுதான் எங்களுக்கு பழைய காலத்தில் நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது இதை தான் யூஸ் பண்ணோம்.
மருந்து.
வேறு எதுவுமே போட மாட்டோம். இப்போ என்ன புண்ணு வந்தாலும் இதை போட்டு புழிஞ்சு ஊற்றி ஒரு ரெண்டு நேரம் புழிஞ்சு ஊற்றினா அதுவே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அது அவ்வளோ மருந்து. முருகன் பச்சிலைன்னு பேர் வச்சுருக்காங்க பழைய காலத்தில். தமிழ் புலவர்கள் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முருகனோட நேம் வச்சு முருகன் பச்சிலை அப்படின்னு வச்சுருக்காங்க. மக்களே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.